அதிமுகவுடன் கூட்டணி வைத்து ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று விஜய் கனவு கண்டு வந்த நிலையில் அமித்ஷாவின் ஒரே ஒரு சென்னை விசிட் விஜயின் கனவு கோட்டையை சுக்குநூறாக தகர்த்துவிட்டதாக கூறப்படுவது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை கூட்டியுள்ளது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கிய விஜய் ஆரம்பத்திலேயே கமல், விஜயகாந்த் செய்த தவறை செய்யக்கூடாது என்றும் ஒரு முக்கிய கட்சியுடன் கூட்டணியில் இணைந்து போட்டியிட வேண்டும் என்றும் வியூகத்தை வகுத்திருந்த நிலையில் 2031ஆம் ஆண்டில்தான் தனித்து போட்டி என்ற ரிஸ்கை எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்ததாக கூறப்பட்டது. அதன்படி அதிமுகவுடன் விஜய் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் கிட்டத்தட்ட இந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்திற்கு வந்ததாகவும் சொல்லப்பட்டது. துணை முதல்வர் மற்றும் சில அமைச்சர்கள் பதவி ஆகியவற்றை கேட்டு பெற விஜய் திட்டமிட்டிருந்த நிலையில் திடீரென அமித்ஷா சென்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை அழைத்து கூட்டணியை உறுதி செய்தார். அதன்படி அதிமுக பாஜக கூட்டணியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்ற விஜயின் கனவு ஒட்டுமொத்தமாக தகர்ந்துவிட்டது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல திமுக கூட்டணியை பொறுத்தவரை அந்த கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான சூழலில் விஜய் கட்சியில் கூட்டணி சேர சின்ன சின்ன கட்சிகள் கூட முன்வரவில்லை. 50 ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி வரும் திமுக, அதிமுக என இரண்டு பெரும் கூட்டணிகளை எதிர்த்து முதன்முறையாக தேர்தலை சந்திக்க இருக்கும் விஜய் தன் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்த பல்வேறு வியூகங்களை வகுத்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் அதிமுகவிலிருந்து கிறிஸ்தவ சிறுபான்மையினர் மற்றும் வட தமிழக ஆதிதிராவிடர் வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி நகரும் என்று விஜய் எதிர்பார்க்கிறார். அந்த வாக்கை பெறுவது எப்படி என்பது குறித்தும் பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோருடன் விஜய் ஆலோசித்து வருகிறார். வட தமிழகம் கொங்கு மண்டலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் யாருடைய வாக்குகளை பிரிக்கும் என்பது விவாத பொருளாகியுள்ளது. அதிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக திமுகவுக்கு விழும் சிறுபான்மை வாக்கு வங்கியை விஜய் கட்சி பிரிக்குமா என்ற எதிர்பார்ப்பும் மேலோங்கி உள்ளது.
இந்நிலையில் தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் சென்னை மண்டலத்தில் விஜய்க்கு இருக்கும் செல்வாக்கை அறிய இப்போதே பல முனைகளிலும் ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த கணக்குகளை ஆய்வு செய்யும் அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் களம் தொடர்ந்து கூர்மையாகி வருவதால் விஜய் பிரிக்கப் போகும் வாக்குகளை பொறுத்தே திமுக அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கப்படும் என்கின்றனர்.